நீங்களும் எங்களோடு கூட வேதத்தை ஆராய்ந்து பார்க்க பட்சமாய் தாழ்மையாய் கேட்டுக்கொள்ளுகிறேன். இந்த நாளிலே யாத்திராகமத்தின் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரத்திலிருந்து சில சத்தியங்களை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளும்படி விரும்புகிறேன். இந்த வார்த்தை இப்படி ஆரம்பிக்கிறது: அப்பொழுது மோசேயும் இஸ்ரவேல் புத்திரரும் கர்த்தரை புகழ்ந்து பாடின பாட்டு. திரும்ப படிக்கிறேன். மோசேயும் இஸ்ரவேல் புத்திரரும் கர்த்தரை புகழ்ந்து பாடின பாட்டு. அன்பானவர்களே, வாழ்க்கையில் நமக்கு எல்லாம் சாதகமாக இருக்கும்போது, எல்லாம் சரியா இருக்கும்போது, ஆரோக்கியம் இருக்கும்போது, சுகம் இருக்கும்போது, தேவைகள் சந்திக்கப்படும் போது பாடுவது என்பது எளிது. அந்த அதிகாரத்தில் இப்படி எழுதப்பட்டிருக்கிறது. இருபத்தி ஓரு வசனங்களிலே அவர்கள் பாடினார்கள், துதித்தார்கள். அவருடைய வாழ்க்கையிலே அவர் என்னவெல்லாம் பாடினார்கள் என்பதை அந்த வார்த்தை சொல்கிறது. தேவன் ரட்சிக்கிறவர், தேவன் நடத்துகிறவர், தேவன் சுதந்திரத்தை தருகிறவர், தேவன் மகிமைப்படுத்துகிறவர், தேவன் ஆளுகை செய்கிறவர். பதிமூன்றாம் சொல்லுகிறது, நீர் வழிநடத்தும் தெய்வம். அடுத்து பதினேழாம் வசனத்திலே சுதந்திரங்களை தருகிற தெய்வம். அடுத்து மூன்றாம் வசனத்திலே யுத்தத்தில் வல்ல தெய்வம். அடுத்து ஆறாம் வசனத்திலே அவர் வலதுகரம் பகைவர்களை நொறுக்கும் வலது கரத்தை உடையவர். அடுத்தபடியாக உம அதாவது உமக்கொப்பானவர்கள் யார்? இப்படி பாடுவதெல்லாம் எளிது. இன்றைக்கு என்னுடைய செய்தி என்னவென்றால், நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே அதிகமான பாடல்களை பாடுகிறோம். அன்பு இன்றைக்கு எல்லாரும் பாடுகிறார்கள். ஆனால் அந்த பாடலுக்கு பின்பு அன்புக்குரிய வாழ்க்கை மாறிவிடுகிறது. பாடுவது எளிது, ஆனால் பாடலுக்கு பிறகு வருகிற அந்த புயல், அளவிட்டால் சூறாவளி, அளவிட்டால் தேவைகள், அதைத்தான் இன்றைக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். என்னுடைய செய்தி என்னவென்றால், கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது தரிசித்து நடக்கிற வாழ்க்கை அல்ல, அது விசுவாசித்து நடக்கிற வாழ்க்கை. இதைத்தான் பவுலடியான் சொல்லுகிறான், நாம் தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கிறோம். இதை பாருங்கள், when you walk by the sight, நீங்கள் ஒன்றை தரிசித்து நடக்கும் போது அன்புக்குரியவர்களே, வாழ்க்கையிலே அதிகமான பாடுகள், அதிகமான போராட்டங்கள். இங்கே திரும்பவுமாக நான் முதல் வசனத்துக்கு வருகிறேன். கர்த்தரை புகழ்ந்து பாடினார்கள், துதித்தார்கள், ஆர்ப்பரித்தார்கள், என்னவெல்லாம் சொன்னார்கள் அன்பானவர்களே. ஆனாலும் அடுத்த இருபத்தி இரண்டாம் வசனம் இப்படி ஆரம்பிக்கிறது. பின்பு அவர்கள் சிவந்த சமுத்திரத்திலிருந்து பிரயாணம் பண்ணினார்கள். அவர்கள் சூர் வனாந்திரத்துக்கு புறப்பட்டு போய் மூன்று நாள் தண்ணீர் கிடையாமல் நடந்தார்கள். இந்த வார்த்தையை நன்றாய் கவனிக்க வேண்டும். இந்த உலக வாழ்க்கையிலே நீங்களும் நானும் ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையின் பயணத்திலே பயணித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வார்த்தை இப்படி சொல்கிறது, சிவந்த